வணக்கம் அன்பார்ந்த நேயர்களே, இன்றைக்கு எதை பற்றி பார்க்கிறோம்னா, வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. இந்த கிரக பெயர்ச்சியில் ஒரு ஸ்பெஷல் ஒன்று இருக்கு, சரியான ஸ்பெஷல். குரு பகவான் காலபுருஷனுடைய ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. நல்லா பாருங்க, குரு பகவான் ஒன்றாம் வீட்டில் இருக்கிறாரு. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் அவர் நிற்கிறாரு. யாரு? குரு பகவான். அதே சுக்கிர பகவான் தாங்க குரு பகவானோட வீட்லேயும் வந்து நிற்கிறாரு. 1 9 தொடர்பு நம்மளுடைய அமைப்புக்கு பார்த்தீங்கன்னா 1 5 9 எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணுங்க, இது தாங்க விதி. அப்ப அந்த ஒன்பதாம் பாகத்தில் சுக்கிர பகவான் குரு பகவானோட வீட்லேயும் பயணிக்கிறாருங்க. அப்ப இது ஒரு மிகப்பெரிய யோகங்க. வீடு பொறுத்தவரையே சுக்கிர பகவானுடைய கால் நட்சத்திரத்தில் பயணிக்கிறாருங்க. அப்ப இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி நிறைய பேருக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. சுக்கிர பகவான்னா யாருங்க? காலத்திரக்காரகன். இவருக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்க? காலத்திரக்காரகன்னு சொல்லுவாங்க. திருமணத்திற்கு ஆண்களுக்கு மெயினா ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவானுங்க. ஆடம்பர பங்களா, ஆடம்பர கார் என உல்லாசமான வாழ்க்கை, இது எல்லாத்துக்கும் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தாங்க. யாராவது ஜாதகம் பார்க்கும்போது பாருங்க, நமக்கு சுக்கிர திசை வந்துருச்சா, சுக்கிர பகவான் வராரா, ஏதாச்சும் யோகம் கொடுப்பாரான்னு ஜாதக நோட்டை எடுத்து முதல்ல பார்ப்பாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்தார்னா உங்களை உல்லாசமாக வச்சுட்டு போயிடுவாருங்க. அதுவே குரு பகவான் உங்களுக்கு எப்பவுமே பணத்தையும் வருமானத்தையும் கொடுத்துட்டே இருப்பாருங்க. ஆனால் சுக்கிர பகவான் அப்படி இல்லைங்க. அவருக்கு நேரம் காலம் வரும்போது சுக்கிரனுடைய ஒளி ஒருத்தர் உடம்புல படுதுன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல பலன்களை கொடுத்திருப்பாருங்க. அவங்க விதி ஜாதகத்தை படி பொருந்துங்க. அதே பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா நளினத்தன்மையும் அழகான தோற்றமும் கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவாற்றல், கணவனை அடையும் தகுதியும் சுகபோகங்களில் திளைத்து மகிழும் ஆற்றலையும் பெண்களுக்கு வழங்குவார்.
சுக்கிரன் என்பவர் இன்பம், மனித வாழ்க்கையில் அன்பு, பாசம், காதல் ஆகிய மூன்று இன்பங்களையும் அளிக்கக்கூடியவர் தாங்க இந்த சுக்கிர பகவான், போகங்களின் அதிபதி. அடுத்ததா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தாங்க. அன்பார்ந்த ரிஷபம் ராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபம் ராசி கால புருஷனுடைய ரெண்டாவது ராசி தாங்க ரிஷபம் ராசி. ஆசைக்கு நீங்க தாங்க அதிபதி. எதிலையுமே உல்லாசமாக இருக்கக்கூடிய நபர்கள் நீங்க. இந்த ரிஷபம் ராசி நண்பர்கள் குடும்பத்தை பற்றி ரொம்பவே சிந்திக்கக்கூடிய நபர்கள். இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள் கற்பனை திறன் பயங்கரமாக இருக்கும். எப்படி சொல்றது, அந்த அளவுக்கு கற்பனை திறன் காட்டக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்கள். எதிலுமே பாருங்க, அதிகமான மதிப்பு மரியாதை எதிர்பார்க்கக்கூடியவங்க இந்த ரிஷபம் ராசி அன்பர்கள். ஒருத்தர்கிட்ட ஒரு பேச்சு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பேச்சை மாற்றவே மாட்டாங்க. வாக்கு கொடுத்துட்டாங்கன்னா கொடுத்தது தான் ரிஷபம் ராசிக்காரங்க. அதே போல் தன்னை அலங்கரித்து கொள்றதுல இவங்க தாங்க ஃபஸ்ட்டாக இருப்பாங்க. அதே போல் ஒழுக்கமான குணமுடையவங்க தாங்க இந்த ரிஷபம் ராசிக்காரர்கள். நீங்கள் தான் ஒழுக்கமான குணம், தன்மையான குணம், உங்களுடைய பேச்சு, ஒருத்தரை கவரக்கூடிய தன்மை, இது எல்லாமே ரிஷப ராசிக்கிட்ட தாங்க இருக்கு. ரிஷபத்தில் பிறந்துட்டாவே உழைப்பாளின்னு சொல்லணும். அதே போல் பாசத்தால் உங்களை லாக் பண்ணிடலாங்க ஈஸியாக. அடித்தடிக்கெல்லாம் போக மாட்டாங்க. சிம்பிளாக பாசத்தாலே உங்களை வந்து லாக் பண்ணிடலாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டாவே போதும், பாசத்தால் வந்துடுவாங்க. அதே போல் இவங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா, குடும்பம், மனைவி, பிள்ளைங்க என பாசத்தால் கட்டுப்பட்டு இருப்பாங்கன்னா அதுதாங்க ரிஷபராசிக்காரங்க. அதே போல் ஒருத்தரை பிடிக்கலைன்னா இவரே ஒதுங்கி வந்துடுவாருங்க. வீண் விவாதம்லாம் போட மாட்டாங்க. ஒருத்தர் பேச்சு தப்புன்னா தப்புன்னு போல்டாக சொல்லிட்டு வந்துடுவாங்க. அதே போல் விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குன்னு சொன்னால் அது ரிஷபராசிக்காரங்க தான் அப்படின்னு கன்ஃபார்மாக பண்ணிக்கலாங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. புதன் பகவானும் சுக்கிர பகவானும் உங்கள் 8ஆம் வீட்டில் பயணம் செய்கிறாங்க. இதனால் திடீர் உடல்நல கோளாறு வரலாம் உங்களுக்கு ரிஷபம் ராசிக்காரர்களே. ஆகையால் உங்களுக்கு கவனம் தேவை. அதே போல செவ்வாய் 8ஆம் வீட்டில் பயணம் செய்கிறாருங்க. இதனால் உங்களுக்கு திருமண சுப காரியம் தொடர்பான பேச்சுக்கள் இந்த மாசத்துல பேச வேண்டாங்க. ஓகேவா? அடுத்ததாக காதல் செய்யக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்கள், காதலர்கள், உங்களுக்கு இடையே வந்து சண்டை சச்சரவு வரலாங்க. ஆகையால் யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து செல்லலாம். அப்படி இல்லைன்னா பிரேக்கப் ஆயிடுங்க. அதே போல் சில வாரங்கள் மௌன விரதம் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க ரிஷபம் ராசிக்காரர்களே. மேலும் கணவன் மனைவி இடையே கோபமான பேச்சுக்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கும் நல்லதுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்தவரையில் இல்லத்தரசிகளுக்கும் வேலை செய்கிற பெண்களுக்கும், நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, எதையுமே யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா எதையும் காதில் போட்டு கொள்ளாதீங்க. அப்படி காதில் போட்டுக்கினீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ மன கஷ்டம் உண்டாகும். ஆகையால் ரிஷபம் ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த சுக்கிர பெயர்ச்சி சற்று ஏதுவாக தான் இருக்குது. பார்த்து நடந்து கொள்ளவும்.